ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அம்மா வீட்டுக்கு போகலான்னு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நானும் தம்பும் வேலூர் வரைக்கும் கிளம்புனோம். பஸ்ஸில் போகலான்னு சொல்லி ஹைவேஸில் ஏறினா சீக்கிரம் போயிடலான்னு சொல்லி வெயிட் பண்ணால் கரெக்டாக கேட் போட்டுட்டாங்க. ஹைவேஸ் போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று ரெண்டு ட்ரெயின் போகும்னு பார்த்தா மூணு ட்ரெயின் போயிடுச்சு. அப்பயும் கேட் எடுக்கல. என்னென்னா நாலாவதாக ஒன்று வருதுன்னாங்க. அதுக்கு மேலே வந்து அங்கே நிற்க முடியல அப்படிங்கிறதுனால பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பஸ் ஏற்றி விட்டார். அதில் அவர் சொன்னது என்னென்னா, பஸ் வந்து எங்கேயும் நிற்காதுமா, ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்பிங் தான் நிற்கும், அதனால் நீங்கள் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்றி விட்டார். ஆனால் அவங்க கொண்டு போய் ஆம்பூரில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே போட்டு வச்சு அதுக்கப்புறம் பஸ் எடுத்தாங்க பாருங்கள். ரொம்ப நொந்து போச்சு. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் உட்கார முடியல பஸ்ஸில். தம்பு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். எனக்கு வந்து அவனுக்கு பழக்கமே இல்லை பஸ்ஸில் வந்து அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆனால் அதுவும் அவன் பழகிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சரின்னு பஸ்ஸில் கூப்பிட்டு போனேன். மதியம் சாப்பிட போன ஒரு இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அதை தான் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதே தான் இப்போ உங்கள் கூட இதுலேயும் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே ஒரு கோயிலுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு எஃபெக்டில் அவங்க வந்து செட் பண்ணியிருந்தாங்க. நுழையிற பேர் ராதே கிருஷ்ணன்லாம் அழகாக சிலை வச்சுருந்தாங்க. அதோட ரொம்ப சூப்பர்னால் இந்த கை கழுவுற இடம்தான். சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் தண்ணி வெளியில் வரும் பாருங்க, அதே மாதிரி வச்சுருந்தாங்க. ஜூடியோவில் தான் ஷாப்பிங் பண்ணோம். நான் உள்ளே எதுவும் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஷாப்பிங் டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால கடை கடைன்னு பண்ணியாச்சு. தம்புக்கு மட்டும்தான் பண்ணுச்சு, மற்றபடி ஒன்றும் பெரிய கலெக்ஷன்ஸ் இல்லை, எல்லாம் காலியாக தான் இருந்துச்சு. நைட் டின்னருக்கு வந்து டிவைன் காஃபேன்னு ஒரு இடத்துக்கு தான் வந்திருந்தோம். அது எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இங்கே தான் வந்து sapota Kesari சாப்பிட்டுட்டு வந்து எனக்கு சொன்னாங்க. அதை கேட்டு தான் நான் அந்த sapota கேசரியே நான் வந்து செஞ்சு வீடியோ போட்டேன். நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் தரேன் பாருங்கள். இப்போ வந்து காஃபிலாம் கேப்புச்சினோ காஃபிலாம் ஆட் பண்ணியிருக்கோன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்பாவும் பையனும் தான் வந்து ட்ரை பண்ணாங்க. பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லோரும் தான் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க. நல்லா நடந்துக்கிற விதம்லாம் ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிட்டாங்க. எனக்கு அந்த ஹோட்டல் இது ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அங்கே போயிருந்தேன் சாப்பிட. அவங்களும் நிறைய ரெசிபீஸ்லாம் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்குறப்ப பரவாயில்ல, இந்த ரெசிபி கூட நல்லா இருக்கே, ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்லாம் கூட தோணுச்சு எனக்கு. இது வந்து ஊருக்கு கிளம்புன அன்னைக்கு ஊருக்கு கிளம்பியாச்சு, கிளம்பி வந்துட்டு இருந்தோம். போன வருஷம் வர்றப்ப பார்த்திங்கன்னா ரோடு வந்து போட்டுகிட்டு இருந்ததுனால பயங்கரமாக இருக்கும். அப்படியே தட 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 தட, அதுவும் ரொம்ப தூரம் வரைக்கும் அப்படியே இருந்துச்சு. அப்போ கோவமாக வரும், ஏன் தான் அப்படி தட தடன்னு போட வச்சுருக்குறாங்க ரோட்டை அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதே ரோடு இப்போ சூப்பராக அழகாக போட்டுருக்கிறப்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஏதோ ஒன்று நல்லது நடக்கணும்னா முன்னாடி ஒரு கஷ்டத்தை நம்ம வந்து ப சகிச்சுக்கிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக நல்லது நடந்துடும் நமக்கு. அப்படி தான் தோணுது இந்த ரோடை பார்க்குறப்ப.
கொஞ்சம் கூட குலுங்கலை, அவ்வளோ ஸ்மூத்தாக போச்சு. வண்டி ஸ்பீட் போகிறது கூட தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஊருக்கு போகிறப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா வீடு வந்துடும் அப்படிங்கிறப்ப அந்த குஷி வந்து ரொம்ப ஜ நல்லாவே இருக்கும், ஜாலியாக இருக்கும். இது வந்து கொள்ளிடம் ரிவர், அந்த தண்ணியெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. வெயிலுக்கு எல்லாம் காஞ்சிருச்சு போல இருக்குது, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஊருக்கு நுழையிறப்ப பாலக்கரையில் பார்த்திங்கன்னா அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தண்ணியை ஒட்டினாப்புல மரம்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தடவையும் அதை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எப்பயுமே வந்து போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுறது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் குலதெய்வம் கோயில் போகணுங்கிறதுனால போகிறப்பயே வந்து போயிடுறது. போன உடனே மறுநாளே கிளம்பிடுறது. இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்புறம் அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் அப்புறம்னு அது போயிருமே தவிர அது தட்டி போயிருங்கிறதுனால போனோடனே கிளம்பிடுறது. எட்டுக்குடிக்கு தான் கிளம்பியிருக்கிறோம். போகிற வழியிலே லேசாக மழை தூறல் விழ ஆரம்பிச்சுது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும், கொஞ்சம் கூட நேராக போகாது. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டே இருக்கும். போகிறதுக்கு நல்லாயிருக்கும், ஓட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ திருவாரூர் வந்திருக்கிறோம். காலையில் டிஃபன் வந்து திருவாரூரில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிறதுனால. திருவாரூர் கோயில் தேர் வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்குது போல் இருக்குது. அதனால் தேர் தேரோட்டம் முடிஞ்சு அந்த தேரெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய தேர் பாருங்களேன், எல்லாம் பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரிசையாக இருக்குது தேர். ஒவ்வொரு தடவையும் இங்கே கிராஸ் பண்ணுறப்ப அப்படியே தலை வந்து திரும்பும் இந்த பக்கம், அப்படியே இந்த தெருவை பார்க்க. ஏன்னா மேரேஜ் ஆகி வந்தப்போ ஃபஸ்ட்டு இங்கே தான் நான் வந்து ஒரு வருஷம் இருந்தேன். அதனால் அந்த பக்கம் உடனே திரும்பி அந்த தெருவை பார்க்காம இருக்க மாட்டேன். எனக்கு அது வந்து போய் பார்க்கணும் அந்த வீட்டெல்லாம்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இன்னும் என்ன ஞாபகம் இருக்கான்லாம் தெரியல. அதனாலேயே போகிறத அவாய்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். சாப்பிட்றதுக்கு இறங்குனப்ப அங்கே ஒரு கோயில் இருந்துச்சு, ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் மேலே ரொம்ப அழகாக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. அதனால தான் அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். எப்பயுமே எங்களோட ஃபேவரெட் வந்து திருவாரூர் போனால் வாசனில் தான் சாப்பிடுவோம். இது வந்து எந்த ப்ரொமோஷனும் கிடையாது, எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு, அதனால் அங்கே போய் சாப்பிடுவோம். அங்கே வந்து எப்பயுமே வந்து இட்லி தோசைக்கெல்லாம் வந்து கடப்பா தான் கொடுப்பாங்க, சாம்பார் கொடுக்க மாட்டாங்க. அதை போன தடவை நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த தடவை இருக்கும்னு நினச்சிட்டு போனால் கரெக்டாக பார்த்தா இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. சாம்பார் சட்னி தான் வச்சுருந்தாங்களே தவிர கடப்பா வைக்கலை இந்த தரம். இங்கேருந்து சாப்பிட்டுட்டு எட்டுக்குடி கிளம்பியாச்சு. கிளம்பி போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பனைமரம் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பனைமரம் பார்க்குறதே ரொம்ப ரேர் ஆகிடுச்சுல்ல. ஆனால் இங்கே நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் பனைமரம் தான் வச்சுருந்தாங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இங்கே நிறையா இருந்துச்சு. அப்போ இவங்க சொன்னாங்க, நம்ம ஊரில் சண்டை போட்டுக்கிற மாதிரி இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறது இல்லைல்ல, எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி வாய மூடலை. இவர் வந்து அவரை விரட்டி அடிச்சுட்டு ஓடினதை பார்த்தேன். அப்போ சொன்னேன், எல்லா ஊர்லேயும் இருக்குது சண்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ எட்டுக்குடி வந்துட்டோம். உங்கள் கோயில் தான் நேராக தெரிகிறது. இந்த கோயிலில் இருக்கிற முருகனுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. இந்த ஊரோட பேர் வந்ததுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருள் வைத்த சேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சிற்பி இருந்திருக்கிறார். அவர் ரொம்ப தெய்வத்தன்மை வாய்ந்தவராக இருப்பாராம். அவர் சிற்பம் செய்கிறப்பெல்லாம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே தான் செய்வாராம். அப்படி அவர் செஞ்ச ஒரு முருகன் சிலை அவ்வளோ அழகாக இருந்துச்சாம். அதை பார்த்துட்டு அங்கே இருந்த அந்த சோழ மன்னன் வந்து ரொம்ப பிடிச்சி போய் இந்த மாதிரி ஒரு சிலை வந்து வேறு எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கட்டை விரலை வந்து வெட்டிட்டாராம். அந்த சிலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கலில் இருக்குது. அந்த கை விரலை வெட்டினோன்னா அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கிறாரு. ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். ஆனாலும் வந்து விடக்கூடாது, நம்ம திரும்பவும் சிற்பம் செய்யணும்னு சொல்லிட்டு திரும்பவும் சாமியை கும்பிட்டுக்கிட்டே சரவணபவ சொல்லிக்கிட்டே வந்து செஞ்சுருக்கிறாரு. அப்படி செஞ்ச சிலை தான் வந்து இப்போ எட்டுக்குடியில் இருக்குது. அதை அவர் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த சிலைக்கு உயிர் வந்து மயில் வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டோம். மயில் மேலே முருகன் வள்ளி தெய்வானை இருப்பாங்க. அப்படி பறக்க ஆரம்பிச்சோன்னா அங்கேருந்து ஒரு குறுநில மன்னன் அங்கே இருந்திருக்கிறாரு. அவர் அதை பார்த்துட்டு அவர் அந்த மயிலை வந்து பிடிக்க சொன்னாராம். அப்போ எட்டிப்பிடி அப்படின்னு சொன்னது தான் வந்து இப்போ மருவி எட்டு குடி அப்படின்னு ஆயிடுச்சாம். அந்த எட்டு பிடி எட்டி குடியாகி அப்புறம் அது வந்து எட்டு குடியாகவும் மாறிடுச்சு. இங்கே இருக்கிற சிலையை பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானை யாரோட காலுமே கீழே படாது. ஆனால் அந்த மயிலோட கால் மட்டும்தான் கீழே இருக்கும். அதுக்கு மேலே அவங்களோட மூணு பேரோட சிற்பமும் இருக்கும். அந்த மயில் காலோட அந்த அதில் தான் அந்த அவங்க மொத்த வெயிட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இதே சிற்பி வந்து மூணாவதாக ஒரு சிலை பண்ணார். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்கண்ணில் இருக்குது. இந்த மூணு சிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கும் அந்த மூணு சிலையுமே. நீங்கள் இந்த மூணு கோயிலுக்கும் போயிருந்தீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இது மூணுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு பந்தல் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறையா பேர் வர ஆரம்பிப்பாங்க. இனிமேல் வெளியில் எல்லாம் வருவாங்க. மோஸ்ட்லி எல்லாம் கும்பிட வருவாங்க கொள்வாங்க. இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுக்காக பந்தல் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாகவே பந்தல் போட்டுட்ருக்குறாங்க. அப்படி போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வெயிலுக்கு வந்து நடக்கிறது. நடுவுலையும் பார்த்தீங்கன்னா சாக்கு விரித்து ஃபுல்லாக அதில் தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்போ தான் நடந்து போகிறப்ப கால் கொஞ்சம் சுடாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் தவிர நீங்கள் வெளியிலலாம் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்க. அந்த கோயிலில் கரெக்டாக அவர் மூலவர் இருக்கிற சன்னிதானத்தில் சைடில் வெளியில் வந்து பார்த்தப்ப இதை பார்த்தேன். எனக்கு இதை ப இந்த உருவம் பார்க்க ஆஞ்சநேயர் மாதிரியும் தெரிஞ்சிச்சு. அது எனக்கு சரியாக புரிபடலை. ஆனால் வந்து இதுக்கு என்ன வரலாறு அதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த ரெண்டு சிற்பத்தையும் நான் வெளில வந்தப்போ பார்த்தேன். உங்கள் யாருக்காவது இதை பற்றி ஏதாவது தெரியும்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே வெளியில் இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு கால் ஊனிட்டு இருக்காரு. ஆனால் உள்ளே வந்து கால் கூட ஊனியிருக்க மாட்டார்.
அந்த மயிலோட கால் மட்டும்தான் கீழே இருக்கும் உங்களுக்கு. இந்த கோயிலில் வந்து குழந்தைங்க ரொம்ப பயப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களோட பயம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வர்றப்போ ஒரு நம்பிக்கை இருக்குது, பயம் நீங்கும் அப்படின்னு. அதே போல் சத்ரு சம்ஹார சிறப்பு பூஜைன்னு ஒன்று பண்ணுறாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்ம அவங்க வந்து நம்ம மீண்டு வரலாம், அது உங்களோட தொல்லையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா மட்டும்தான் அது பூஜை பண்ணணுமே தவிர சும்மா யாரையாவது ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காகலாம் பண்ணோம்னா நமக்கே அது வந்து நெகட்டிவ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் கோயிலுக்கு நேர் எதுக்கவே பார்த்தீங்கன்னா இடும்பன் கடம்பன் இருப்பாங்க. அங்கே தான் எங்களுக்கு குலதெய்வங்கிறதுனால அங்கே வந்து நாங்கள் இப்போ கும்பிட்டுட்டு இருந்தோம். சாம்பிராணி போடுறது அங்கே விசேஷங்கிறதுனால முதல்ல சாம்பிராணி போட்டுட்டு சாமிக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்புறப்ப நல்லா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, செமையாக மழை. போகிறப்பே லேசாக தூறிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் திரும்பி ரிட்டர்ன் வரையில் நல்லாவே மழை வந்துருச்சு. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கோயில் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து டைம் எப்படி ஒத்து வரும்னு தெரியல. எட்டுக்குடியில் பார்த்தீங்கன்னா காலைல நாலரைக்கு நட திறந்தாங்கன்னா பன்னெண்டரைக்கு மூடிடுவாங்க. திரும்ப சாயங்காலம் நாலரைக்கு திறக்கிறாங்க. அந்த நேரம் போனீங்கன்னா நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நைட்டு ஒம்பது மணிக்கு நட சாத்திடுவாங்க. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பதனி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பதனி ரொம்ப நல்லது, உடம்பு கால்சியம் ஜாஸ்தி அதில்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னமோ எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் உடம்புக்கு நல்லது குடின்னு சொல்லி கொண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்பெல்லாம் கிடையாது, கப்பு வேணுமா?
அங்கேயே பானையில் வச்சுருக்குறாங்க, இல்லைனாலும் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்காங்க.
அப்படியே குடிக்க வேண்டியது தானே, பாட்டில் தானே.
நம்ம வேணும்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போகணுன்னா கூட இப்படி பாட்டில் வாங்கிட்டு போகலாம். அது ஃபஸ்ட்டு நான் குடிக்கிறதுக்கு யோசிக்கிறேங்கிறதுனால அவங்க குடிச்சு போட்டு நல்லா தான் இருக்குது, குடி, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எப்படிப்பா இருக்கு? எனக்கு வேணாம், பயமா இருக்கு.
ஒரு பாட்டில் வந்து எயிட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறையா பேர் வழியில் இருந்தாங்க அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்க.
யாருதா?
உடம்புக்கு அவ்வளோ நல்லதுப்பா.
நீங்க குடிச்சிட்டு கொடுங்க, நான் சப்பி குடிச்சேன்னா குடிச்சிடுவேன். நீ போதுமா?
எனக்கு போதும்.
ஆ சப்பி குடிச்சிடுவோம். அதுக்காக நீ குடிச்சிட்டு தான். அப்ப நான் வேகமா குடிப்பேன்.
எப்படா இருந்துச்சு மித்தி?
வித்தியாசமா இருக்கு.
அரிசி கழுவுற தண்ணி மாதிரி இருக்கா?
ஆ ஆனா இனிப்பா இருக்கு. நிஜமா அப்படிதான் இருக்கு.
ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
இப்ப செஞ்சிருச்சு தொடச்சேன். ம்
அரிசி கழுவுற தண்ணி மாதிரி இருக்கு.
அது கொஞ்சம் ஜீனி போட்டு, அது கொஞ்சம் குளுக்கோஸ் போட்ட மாதிரி தானே இருக்கு.
அரிசி கழுவுற தண்ணி மாதிரி இருக்கு.
அந்த பிளெயின் குளுக்கோஸ். ஆடு ஆடுன்னு கூப்பிட்டா வருதுப்பா. இங்க நிக்குது பாருங்க. இங்க வந்து
கூப்பிடு,
ஆடு ஆடு ஆடு.
போடாண்டு போகுது.
இங்க பாரு ஆடு.
அது வாழை அது டிங் டிங் டிங்.
அங்க இருந்து வந்துச்சுப்பா.
ஆண்டவன் ஆட்டுக்கு வாழை அளந்து தான் வைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா?
தெரியும் தெரியும், ஆட்டிக்கிட்டே இருப்போம்ல.
ஆமா, ஆடிக்கிட்டே இருக்கிறதுனால எங்கேயாவது போய் மாட்டிக்கணும்.
அது வயிறு ஒட்டிடுச்சு.
திருவாரூர்லேருந்து வர்ற வழியில் காட்டூருங்கிற இடத்துல கலைஞர் கோட்டம் இருக்குது. அந்த திருவாரூர் தேர் அந்த ஷேப்லேயே செஞ்சுருக்கிறாங்க. உள்ளே போய் நான் பார்த்ததில்ல, ஆனால் கேள்விப்பட்ட வரைக்கும் உள்ளே வந்து அவரோட சிலை இருக்குது, அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது தவிர ரெண்டு தேட்டரு, ரெண்டு கல்யாண மண்டபம், ஒரு லைப்ரரி, அப்புறம் கலைஞர் கூட நம்ம நின்று எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வர வழியில் ஏதோ திருவிழா நடந்துச்சு, அதனால் ரொம்ப நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகி நின்றுச்சு. அப்போ எனக்கு முன்னாடி நின்ன ஒரு காரில் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருந்தது, தத்வமசி அப்படிங்கிற ஒரு எழுத்து இருந்தது. இப்போ தத்துவமசினா என்ன அப்படின்னு உடனே கூகுளில் போய் போட்டு பார்த்தேன். ஏன்னா எனக்கும் மீனிங் தெரியாது. உங்கள் யாருக்காவது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரியும்னா எனக்கு தெரியும்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. தத்துவமசி அப்படின்னா நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் அப்படின்னு தான் அர்த்தமா அது. அதாவது நீங்கள் சபரிமலை போகிறப்ப பதினெட்டு படி ஏறி போன பிறகு சன்னிதான வாசலில் வந்து போட்டிருக்குமா தத்துவமசி அப்படிங்கிறது போட்டிருக்குமா. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நீ வந்து என்னை இவ்வளோ தூரம் தேடி வரணும்னு அவசியம் இல்லை, நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் வந்து அந்த போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் போ பார்த்தேன். கூகுளில் சர்ச் பண்ணி தான் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்கே, இது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவோன்னு தான் நான் அந்த தத்துவமசியோட மீனிங் உங்களுக்கு சொன்னேன். ரிட்டன் திரும்பி வரையில் அப்படியே திருநறையூர் போயிட்டு வரலாம். நாங்கள் திருநறையூர் போயிருந்தோம். ஏற்கனவே இந்த கோயில் பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்கலன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். கடன் தொல்லையெல்லாம் நீங்கணும், நமக்கு வர வேண்டிய கடன் வரணும் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து பூஜை பண்ணால் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து நாச்சியார் கோயில் போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நாச்சியார் கோயில் போகிறப்ப கரெக்டாக அவங்க மூடுற நேரத்துக்கு நாங்கள் போயிட்டோம். அதனால் நாச்சியார் கோயில் போக முடியல. தம்புக்கு வந்து காட்டணும் நாச்சியார் கோயிலில் அந்த கல்கருடன் காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் போக முடியல. இன்னொரு நாள் தான் அவனை கூட்டிகிட்டு போய் இந்த காட்டணும் கல்கருடன் பற்றி. அது போகிறப்ப நான் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கல்கருடனோட வரலாறு சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் அது. வர்ற வழியில் இந்த செடி பார்த்தேன். இதோட பேர் என்னன்னு கூகுளில் சர்ச் பண்ணப்போ என்ன வந்து தெரியுமா, டெவில் பெப்பர் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இது ஒரு மெடிசினல் பிளான்ட்டுன்னு போட்டிருந்தது. அது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. தொடுறதுக்கெலாம் யோசனை, நான் தொடலை, அப்படியே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம்.